கோவை சிங்காநல்லூர் வரதராஜபுரத்தில் முதலமைச்சர் சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்காத நிலையில் அதில் பங்கேற்க சென்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை சிங்காநல்லூர் வரதராஜபுரம் பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் முதலமைச்சரின் சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டம் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தலைமையில் இன்று நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் எம்எல்ஏ தனக்கு தகவல் சொல்லப்படாமல் அரசு விழா தனது தொகுதியில் நடத்தப்படுவதாக குற்றம் சாட்டியதுடன் குறைதீர்ப்பு முகாமில் கலந்து கொள்வதற்காக வந்தார். குறைதீர்ப்பு முகாமில் கலந்து கொள்ள வந்த திமுக எம்எல்ஏ கார்த்திக்கை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது பேட்டியளித்த சிங்காநல்லூர் திமுக எம்எல்ஏ கார்த்திக், கோவை மாவட்ட நிர்வாகம் அரசு விழாக்களுக்கு முறையாக அழைப்பு விடுப்பதில்லை எனவும் இதுவரை 10,000த்திற்கும் மேற்பட்ட மனுக்களை மாநகராட்சி நிர்வாகத்திடம் வழங்கி இருப்பதாகவும் ஆனால் இதுவரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை எனவும் தெரிவித்தார்.
தொகுதியில் பொதுமக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கக்கூடிய எனக்கு இந்த கோவை மாவட்டத்திலே தொடர்ந்து அரசு விழாக்களுக்கும் அரசு நிகழ்ச்சிகளுக்கும் முறையாக அழைப்புதல் கொடுப்பதில்லை. இன்றைக்கு இந்த சிங்காநல்லூர் தொகுதியினுடைய முதலமைச்சர் குறை கேட்கின்ற முகாம் என்ற அடிப்படையில் ஒரு அரசு விழாவினை அரசு பள்ளியில், அரசினுடைய மாநகராட்சி பள்ளியில் அந்த விழாவினை ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் எனக்கு முறையாக அழைப்பு இல்லை. ஆகவே என்னிடத்திலும் நிறைய பொதுமக்கள் கொடுத்த அந்த விண்ணப்பங்கள் இருக்கிறது. ஆகவே நேரடியாக அந்த விண்ணப்பங்களையும் கொடுத்துவிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் ஏன் எதற்காக தேர்வு செய்யப்பட்ட, ஜனநாயகத்தில் தேர்வு செய்யப்பட்ட, மக்களால் தேர்வு செய்யப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினருக்கு ஏன் நீங்கள் அழைப்பு கொடுக்கவில்லை என்று கேட்பதற்காக நான் இன்றைக்கு வந்தேன். 1000த்திற்கு மேற்பட்ட மனுக்களோடு வந்தேன். அப்படி வந்த நேரத்தில் காவல்துறையினுடைய கிழக்கு சட்டம் ஒழுங்கு உதவி ஆணையாளர் அவர்களும் அதை போலவே சிங்காநல்லூர் ஆய்வாளர் அவர்களும் காவல்துறையினரும் எங்களை தடுத்து நிறுத்தினார்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை இங்கே வர சொல்வதாக என்னிடத்தில் சொன்னார்கள். அப்படி அவர்கள் கேட்டுவிட்டு வந்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அரசு விழா கிடையாது, இது வந்து சொந்த விழா அப்படின்னு சொல்லி நம்முடைய காவல்துறையினுடைய உதவி ஆணையாளர், கிழக்கு சட்டம் ஒழுங்கு உதவி ஆணையாளர் அனைவருடைய முன்னிலையிலும் தெரியப்படுத்தினார். அரசு விழா இல்லை என்று சொன்னால் எதற்காக அரசு பள்ளியிலே அந்த விழாவினை அதிமுகவினர் கொடிகளை கட்டி நடத்த வேண்டும்? அதே மாதிரி நலத்திட்ட உதவிகள், உள்ளாட்சித்துறை அமைச்சர் கலந்து கொள்ளுகின்ற நலத்திட்ட உதவிகளை சொந்த கட்சி விழாவில் கொடுக்கலாமா அப்படிங்கிறதா என்னுடைய வினாவாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசினுடைய நிதியிலே செய்யப்படுகின்ற விழாவை தங்களுடைய சொந்த கட்சி விழாவாக அதிமுகவை சார்ந்தவர்கள் நடத்தி வருகின்றார்கள். இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். அது மட்டுமல்ல, கடந்த 8 வருஷமாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் இந்த நகரத்தில் எந்த தெருக்கு வரல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் வந்து இன்னொரு ஒரு மாதத்தில், 2 மாதத்தில் அல்லது 10 நாள் அறிவிக்கப்படலாம் என்ற ஒரு நிலையில் இன்னைக்கு இந்த நகரம் முழுவதும் வந்து குறை கேட்பதற்காக வருகிறேன் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே 10,000த்திற்கும் மேற்பட்ட மனுக்கள் இந்த மாநகராட்சியில் வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த தமிழகம், அதாவது இந்த கோவை மாநகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா குப்பைகள் குப்பை மேடுகளாக, குப்பை காடுகளாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. சாக்கடைகள் நாறிக்கொண்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் டெங்கு வைரஸ் காய்ச்சல்கள் பரவி கொண்டிருக்கிறது. சாலைகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையில் உள்ளாட்சி தேர்தலுக்காக மக்களை ஏமாற்றுவதற்காக இது போன்ற முகாம்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் அரசு பணத்தில் நடத்துகிற விழாவை தன்னுடைய சொந்த கட்சி விழா என்று சொல்லியதற்கு மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வன்மையாக கண்டிக்கின்றேன்.
அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு பார்க்க.
இல்லை, அவங்க வந்து சொந்த விழான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன செலவாச்சு என்னங்கிறதெல்லாம் வந்து விவரங்களை சேகரித்து அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எடுப்போங்க.